ரெண்டு பேதுரு மூணு எட்டு. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம்.
வேதத்தில் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஒரு ரகசியத்தை நாம் பார்க்கிறோம். பேதுரு எழுதுகிறார், கர்த்தருக்கு பிரியமானவர்களே என்று எழுதிவிட்டு, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருடங்கள் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்பது என்பதை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம் என்று நமக்கு சொல்லுகிறார். அதை சொல்லும் பொழுது எதை குறித்து? யாவரும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் தாமதமாயிருக்கிறார். அப்படியானால் மற்ற வசனங்களிலும் நீங்கள் பார்க்கலாம். சங்கீதம் ஒன்பது நாலு, ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்திலும் கர்த்தர் ஆறு நாட்களில் உலகம் முழுவதையும் சிருஷ்டித்தார். சிருஷ்டித்ததில் முதலாவது வானசேனைகளை உண்டு பண்ணி, அதுக்கப்புறம் ஜீவராசிகளை தாவர இயலாகவும் விலங்கியலாகவும் தேவனுடைய ராஜ்யமாகவும் படைத்தார். அது மனித ராஜ்யம் அல்ல, தேவ ராஜ்யம். ஆனால் வீழ்ச்சிக்கு பின்பதாக அது மனித ராஜ்யமாய் மாறிவிட்டது. ஆனபடியினால்தான் ஆண்டவர் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று இழந்து போனதை நமக்கு கொடுக்க வந்தார். அன்பான தெய்வத்தின் பிள்ளைகளே, மனுவுக்கு கொடுக்கப்பட்டது ஒன் ஆறாயிரம் வருடங்கள் மாத்திரம் இந்த பூமியிலே, அவர் நமக்கென்று படைத்த இந்த பூமியிலே. அதற்கு பின்பதாக நாம் அவர் உண்டாக்குகிற கட்டுகிற தம்முடைய மணவாட்டியாகிய சபைக்கு எந்த வேளையிலும் இப்பொழுது வரலாம். ஏனென்றால் ஆறாயிரம் வருடம் முடிந்துவிட்டது யூத முறைப்படி நாம் பார்க்கும் பொழுது. இப்பொழுது விடுபட்டது உபத்திரவ காலம் மட்டும் விடுபட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் யூத முறைப்படி ஆறாயிரம் ஆண்டுகள் நிறைவேறும். ஆனபடியினாலே நீங்கள் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாயிருப்பது மிகவும் அவசியம். இது ஒரு ரகசியமாகவே நமக்கு தெரிகிறது. அதன் பின்பதாக மற்ற காரியங்கள் வரும். ஏழாவது ஆயிரம் ஆண்டு இயேசு கிறிஸ்து நேரடியாக இந்த பூமியில் அவர் அரசாட்சி செய்வது என்பதை குறிக்கிறது. அதாவது மனிதன் வீழ்ச்சி இல்லாதிருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஆட்சியை இயேசு கிறிஸ்து தாமே நடத்துவார் தம்முடைய சபையை கொண்டு. ஆனபடியினாலே செவன்த் மில்லினியம், ஏழு ஆயிரம் ஆண்டுகள் இயேசுவின் அரசாட்சி என்பதை விசுவாசிக்கிறேன்.